வாகர்த்தா விவசம்ருத்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவாக இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிறோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படி. அப்போது இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேர். அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறப்பது சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கோம். பொதுவாகவே இந்த 3 கிரகங்களும் இந்த 3 பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பயிற்சி முக்கியம். சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு. அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னிய சனி பார்க்க போறாரு, தனுச சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் அந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியே பேசுகிறோம், கம்பீரமாக நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். எல்லாமே தைரியம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, வீரம் இருக்குது, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், எப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பாக அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல் உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசாக அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக ஒரு பெரிய பிஸ்னஸ், ஒரு 50 கோடி 100 கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு 60 கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியை போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்கிறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு 300 பேர் வேலை செய்கிறாங்க, 300 குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனால் என்ன கண்ணுப்பட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சி போச்சு. அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாதம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்போ இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அது ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல செய்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிகிட்டே போகலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்குறேன். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர், தமிழ் புத்தாண்டு ரிஷபராசியை பொறுத்தவரையில் நிறைய நன்மைகள் நடக்க போகுது. இப்போ மேஷ ராசிக்கு சொன்னோம், கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்லாம் மேஷத்துக்கு சொன்னோம். ஏன்னா சனி ராகு தொடர்பு வருது அதெல்லாம் சொன்னோம். ஆனால் உண்மையிலேயே ரிஷபராசிக்கு நல்ல காலம் நல்ல நேரம் பிறக்கின்றது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரிஷபராசி நேயர்களே ரெண்டு விஷயம். முதல்ல உங்க ராசியை விட்டு ஜென்ம குரு விலகுகிறார். எல்லாம் சொல்லுவாங்க குரு ரிஷபத்தில் இருக்கும்போது ஜென்மத்தில் இருந்தால் சிறப்பு. ஆனால் உண்மை அது இல்லைங்க. குரு இருந்தாருனாக்கா லக்னமோ ராசியோ அவர் இருக்கும் இடம் பார்க்க முடியாது, அவரால் சுத்தபத்தமாக வச்சுக்க முடியாது அவரால். அப்போ குரு விலக்கினாதான், குரு வெளியில போனான்னா நிச்சயமா ரிஷபராசிக்கு அது ஒரு அற்புதமான ஒரு நல்ல சான்ஸ், நல்ல வாய்ப்பு, நல்ல நேரத்தின் துவக்கம். இன்னொரு பக்கம் ராகு கீழே இறங்கிறார். ராகு வந்து இப்போ ரிஷபத்தை பார்த்ததால தான் ஏகப்பட்ட லாஸ், கொஞ்சம் கொஞ்சமான நஷ்டம் கிடையாது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. நிறைய நஷ்டம். ஒரு 40 கோடி 50 கோடி இழந்தவங்களா இருக்காங்க. ஏன் ஒரு சாதாரணமாக ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா அல்ல ஒரு 70,000 ரூபா சம்பாதிக்கிறார் ஒருத்தர் அப்படி வச்சுப்போம். ஒரு 70,000 ரூபா இந்த உடுமலைப்பேட்டையில் 70,000 ரூபா சாதாரணமாக ஐடியில் வேலை செய்கிறார், சம்பாதிக்கிறார். 50 லட்ச ரூபா ஆன்லைனில் இழந்திருக்கிறார். ரம்மியில் எவ்வளோங்க? 50 லட்ச ரூபா இழந்திருக்கிறார், கடன் பட்டு இருக்கிறார். கேட்கும்போது எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. ரிஷபராசி. அப்போ நீங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருந்தாலும் சார், நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ டேலண்டாக இருந்தாலும், கிரகம்தான் சார் ஜெயிக்கும். உங்களை அழகாக கைப்பிடிச்சி இழுத்தும் போய் இந்த சேரை உட்கார வச்சு குடுக்க வச்சு எழுப்பி அனுப்பி விட்டுடும். அது வரையிலும் உங்கள் புத்தியே வேலை செய்யாது. எப்படி நடந்ததுன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. 10 நாள் கழிச்சு யோசிப்பீங்க, ஆனால் நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோம், முட்டாள்தனம் பண்ணிட்டோமே. இதை போல ரிஷபராசி என்பவர்கள் எத்தனை நண்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஷேர் மார்க்கெட்டில் பொம்பளை பசங்க இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு சாமி சாமி ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டது, ஷேர் மார்க்கெட்டில் போட்டதெல்லாம் போலீஸ் கேஸ் வம்பு வழக்கில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட வந்து சாமி எப்படியாவது இதை காப்பாற்றி கொடுங்க. ஸோ என்னை நம்பி நான் ஒரு 4 பேர்கிட்ட வாங்கிட்டேன், அவங்களுக்கு நம்ம திருப்பி தரணுமில்ல, எனக்கு கூட அது தேவையில்லை, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க சாமி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சாமி. அப்போ இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கிளியர் பண்ணுறோம். அப்போது ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு இதுலெல்லாம் ஏகப்பட்ட லாஸ், இழப்புகள், பண இழப்புகள், ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய அன்பர்கள் டீச்சர்ஸு, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க, சம்பந்தமே இல்லாத துறை ரீதியான நடவடிக்கைகள், எப்பயோ செஞ்ச ஒரு விஷயத்துக்கு பழிவாங்கிறதுக்காக எவனாவது எழுதி போட்டிருப்பான். துறை ரீதியான நடவடிக்கைகள், வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு. அரசு அதிகாரிகள் நம்ம சொல்ல முடியும், சார் காவல்துறையில உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு சார், நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானம், அவர் போஸ்டிங் சொன்னாலே இப்போ நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். காவல்துறையில உயர்ந்த ஸ்தானத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க, அவருக்கு தேவையில்லாத ஒரு வீண்பழி அவமானம் வாராகி இடத்திலே வருகிறார்கள். அதை எப்படியாவது நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும், நல்ல முறையில் முடியணும், அது திரும்பவும் அந்த போஸ்டிங்கில் போய் உட்காரணும் சாமி. அப்போ யாராக இருந்தாலும் ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டா நேரம் காலம்தான், காலம்தான் உங்களை வழிநடத்தும். இதுக்கு ஒன்றும் யாரும் விதிவிலக்கு அல்ல. அப்ப அந்த மாதிரியெல்லாம் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை, பண இழப்புகள், ஏமாற்றம் இவையெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, இவையெல்லாமே மாறும், நல்லது நடக்கும். அதோடு கூட இல்லாம செய்தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும், உங்களுடைய வருமானம் பெருகும். உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான், நீங்க எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஃபேக்டரிஸாக இருக்கலாம், பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம். 6 மாசமா கம்பெனியை ஓடலை சாமி, 7 மாசமா கம்பெனியை ஓடலை, அல்லது நிறைய பெருத்த நஷ்டம், அன்றைக்கெல்லாம் ஒரு 30 கோடி ரூபாய்க்கு ஒரு கடன் சொல்கிறேன்.
அதே போல பெரிய குடும்ப பிரச்சனைகள், அப்பா அம்மா ஒரு அரசியல் குடும்பம், மகனை வெறுத்து வெளியில் தர்றாங்க, தம்பியை கூட வச்சுக்கிறாங்க, சொத்து பிரிக்கிறத வரக்கூடிய ப்ராப்ளம், ஒரே வீட்டில் ரெண்டு பசங்க, ஒருத்தர் மேலே ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெல்லம், இதெல்லாம் கிரகம்தான் காரணம். ஏன் அப்பா அம்மா போய் அந்த வேறுபாடு பார்க்க போகிறாங்க? ஓ, உங்கள் ஜாதகம் சரியில்லை. அதே போல் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாகுபாடுகள், ஒன்றா வேலை செய்கிற அவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல, இந்த மாதிரியான பாகுபாடுகள் இருக்குமே. ஆனால் மாமியார், மாமனார், நாத்தனார், ஃபேமிலியாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்ப இதெல்லாம் ரிஷபராசி நேயர்களே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை மாற்றங்கள் ஏற்படும் ரிஷபராசி நேயர். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இந்த வேலையை நான் மாற்றிக்க போகிறேன், வருமானமே இல்லை, பத்தலை, போறலை, இல்லைன்னா வேலையே கிடைக்கல, கமிட்மெண்ட்டு, வருமானம் குறைவு. ஸோ வேலை விஷயத்தில் ரிஷபராசி என்பவர்கள் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கீங்க, நமக்கே தெரியும். வேர்ல்டு வைடு எத்தனையோ வெளிநாட்டு அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் நம்ம சொல்கிறோம், அந்த பூஜைகள் பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்போது வேலையில மாற்றங்கள் நிகழும். இன்னும் சொல்லப்போனால் வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய, சாமி நான் வெளிநாடு போவேனா, இல்லை எங்கள் வீட்டுக்காரங்க இருக்கார் நான் போய் ஜாயின் பண்ணுவேனா, அதுபோல் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அது வெளிநாட்டிலே வேலை செய்கிறீங்க, நான் இந்த கம்பெனி மாறிக்கலாமா, ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா, பொதுவாக எங்கே வேணாலும் வேலை செய்யுங்க, ஜாப் சேஞ்சஸ் செய்யலாமா, அதெல்லாம் ஒரு முறை ஆலோசனை கேட்டு உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்து நிச்சயமா ரிஷபராசி அன்பர்களே வேலை மாற்றங்கள் உண்டு. பதவி உயர்வு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், வேலை மாற்றங்கள் உண்டு. அப்போ ரிஷபராசிக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், முன்னேற்றம் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போனால் ரிஷபராசிக்கு உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும், தீர்மானிக்கும். எனவே மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெயவன்.